ஒப்படும் இதிலே கடந்த காலங்களிலேன் கடமாத்திற்கு வழங்கப்பட்ட கடமாத்தம் இந்த பிரதேசத்துக்கு வழங்கப்பட்ட ஆசிரியர்கள் அந்த பாடசாலைகளுக்கு செல்லாத அப்படியும் இருக்கின்றது அதே போல இந்த பாடசாலைகளுக்கு நியமிக்கப்படும் அதாவது ஆசிரியர்கள் கரிய கல்லூரியில் என்பது ஆசிரியர்கள் அல்லது பல்கலைக்கழகங்களோட அதாவது கிராஜுவேஷன் அப்பாயிண்ட்மெண்டோடாக இருக்கிற ஆசிரியர்கள் கூடுதலாளும் இப்போ இவ்வகையான பிரதேசங்களில் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை தந்திய வச்சு மேற்கொள்கின்ற பட்சத்திலே இவ்வகையான பிரச்சனைகள் ஓரளவு தீர்த்துக்கொள்ள முடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் ஆனால் கடந்த காலங்களிலே அவ்வாறாக எனக்கு ஞாபகம் ஞாபகம் இருக்கின்றது அவ்வாறாக நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் அந்த வளம் உதாரணத்துக்கு ஒரு வலயத்துக்கு ஒரு ஐம்பது கவியர்கள் கல்லூரி ஆசிரியர்களை நியமிக்கின்றார்கள் என்றால் அந்த நியமிக்கப்படும் ஆசிரியர்களில் ஒரு குறிப்பிட்ட வகையானவர்கள் கடமையை பொறுப்பு என்பது கிடையாது அவ்வகையான ஆசிரியர்கள் அவ்வகையானவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் சிலவர்களை வலயங்களை படிப்பாளர்கள் கூட தெரியாமல் அந்த மாகாண கல்வித்தினர்களின் ஊடாக எங்களை அவர்களுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டு அந்த குறிப்பிட்ட விரிதேசங்களுக்கு அவர்கள் முதலாக நியமனத்தையே பாட்டி கொண்டு செல்லக்கூடிய செயற்பாடுகள் எல்லாம் இருக்கின்றன கூடுதலாக இந்த உதாரணமாக வடக்கு எடுத்துக்கொண்டால் அதே கோட்டப்பாடு தலைவருக்கு தெற்கு வேலை எடுத்து சட்டிக்குள பிரதேசத்துக்கு நியமிக்கப்படுற இவ்வகையான புதிய ஆசிரியர்கள் ஏதோ ஒரு செயல்வாக்கினை பயன்படுத்தி இவ்வாறு சென்றிருக்கிறார்கள் எனக்கு ஞாபகம் இருக்கின்றவாறு அவர் இப்படியாக அந்த செயற்பாடுகளின் ஊடாகவும் இந்த பிரதேசத்துக்கு ஆசிரியர்கள் வந்து செல்வதில்லை அதே போல இடமாட்ட பெற்று வரவர்களும் இதில் வாழவில்லை அதுவும் ஒரு காரணமாக இருக்கின்ற மேலதிகமாக உடல் ஆசிரியர்கள் இருக்கு முள்ளத்தீவு பவுனியா மன்னர் அது அதுகளில் மேலதிகமாக ஒளி இப்போ நீங்கள் சொன்னீங்களா எல்லாத்திலேயும் மேலதிகமாக இருக்கிறீர்கள் அந்த வெண்ணிக்கையான மாவட்ட ரீதியாக ஒளி வந்து சொல்லுங்கள்

ஜ்பான்ட்ல ஜான் போதலும் இல்லாட்டி அவர்களை விடுவிக்காம வந்து வளைய கல்வி பணிப்பாளர்களுக்கு அந்த வகையில வந்து புதிதாக நடந்தாலும் இங்கிருந்து போற டீச்சர்ஸ் இருக்கும் போது அங்க இருந்து வந்த டீச்சர்ஸ் வந்தா கூட தான் விடுவிக்கிற சொல்லி உத்தரவை வந்து தெளிவாக வந்ததுக்காக பிரச்சனைகள் குறைஞ்சிட்டு போது இன்னும் பிரச்சனைகள் இருக்கு என்ன ியாக இருக்குது அதே மாதிரி தஞ்சை மாவட்டம் எடுத்துக்கொண்டால் ஜர்னாவில் டோட்டல் மாகாணத்துல வந்து முன்னூத்தி இருபத்தி ஏழு வேக்கண்ட் ஆயிருக்குது ஜஸ்னாவில முப்பத்தி ஒன்று வேக்கண்ட் பலிகாமத்துல நூத்தி இருபது மேக்கன் டிஸ்டிக்ல இருநூத்தாறு வேகண்ட் ஆயிருக்குது டிஸ்டிக்ல எக்ஸஸ் ஆயிருக்குது மன்னார் டிஸ்டிக்ட்ல எண்பது வேகண்டா இருக்குது பவனியா டிஸ்டிக்ட்ல நாப்பத்தெட்டு வேகண்டா இருக்குது முல்லத்திய டிஸ்டிக்ட்ல ஆறு எக்ஸஸ் ஆயிருக்கு சயின்ஸ் எடுத்துக்கொண்டால் மாகாணத்துல பதினாறு எக்ஸஸ் ஆயிருக்குது ஜப்னா டிஸ்டிக்ட்ல பத்து பேக்கன் கிளாச்சி டிஸ்டிக்ல ஏழு எக்ஸ்எஸ் மன்னார் டிஸ்டிக்டில் எட்டு எக்ஸ் பவனியா டிஸ்டிக்டில் ஒன்பது வேகண்ட்

உண்மையிலேயே மாவட்டம் என்று சொல்லி கடல் மாவட்டம் யாழ்ப்பாணத்துல அறுபத்தி மூன்று மேலதிகமாக இருக்கும் என்றால் அந்த அறுபத்தி மூன்று மற்ற நாலு மாவட்டத்தின் மேல் போதையிலான வடமாகாணத்துக்கு

நியமனங்கள் தொடர்பாகவும் ஒரு தீர்மானத்தை எடுத்து ஒரு பொதுவான எல்லா மாவட்டமும் பயணம் பெறக்கூடிய ஒரு இடமாற்ற பண்ற வளர்த்து அதுக்கான அண்மனையை பெற்று நாங்க நல்ல முறைக்கால இது எத்தன பேர் பாதிக்கப்படுது எத்தனை மாணவர்கள் பாதிக்கப்படுது பள்ளிக்கூடம் கட்ட இதுதான் போல எங்களுக்கு மென்சில்ல பயோமிட் என்று சொல்லிங்கிற மாவட்டம் யாழ்ப்பாணமும்தா

മാണത്തിലേ വടണേ വടക്ക് മാണോ ഒൻപതാ നിലയു കഴിഞ്ഞില്ല ഇത് വെച്ചാൽ കൊണ്ടുവരാ ചിലോ വടക്കിഴക്കേണ്ട അവർ കൊട്ട് കൊണ്ടു വരണം ഇല്ല വേറെ നിലയു കൊണ്ടുവരാ

மொத்தமா பாத்தீங்கன்னா முப்பதாம் நிலை மெடிக்கல கோயில்களும் கூட போகுது இலங்கையில வயதான நிலை இருக்கு வந்து முன்னிலை இருந்தது ஆனா வடமானத்துல உங்களோட ஏதோ ஒரு குளம்புறீங்கள் அதை நீங்கள ஆய்வு செய்து அதுக்கு தீர்வு கண்டாதான் முன்னிலைக்கு போகலாம் அவங்களே கழுது உங்கள்கிட்ட வடமானத்துல மிங்கி இருக்கிறது கல்வி இப்ப நாங்க எல்லாம் கொஞ்சம் கல்விதான்

ஒரு பிளானோடய இன்னொரு வந்து சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டேன் இன்னொரு ஒரே ஒரு கேள்வி அதை நியமிக்கப்பட்டதோ தெரியல இந்த புதுக்குளம் என்று பாராளுமன்றத்திலே நான் கழிச்சேன் நான் இந்த விஷயத்த என்னுடைய கன்னிமொழியில் இந்த புதுக்குளம் அந்த ரசாயனவியல் ஆசிரியர் நியமிக்கிறதான செயற்பாடுகள் எதாவது நடந்ததால் அது விரைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது அதை விரைவாக செய்து கொடுமாறு விடலுக்கு கற்றுக்கொண்டு

விரைவாக இந்த ஜனவரிக்கு இளமானவரை ஒரு இதான ஆசிரியரை போடுறதுக்குரிய உடன் நடவடிக்கை எடுக்குமாறு விட சிலை தடுப்படும் என்னன்னா இப்ப எங்கட மவுனியா தெற்கு வேலையை பொறுத்த வரையில நீங்க சொன்ன அளவுக்கு பேரி அளவுல செட்டி உலகத்துக்கும் நகர பாடசாலைகளுக்கும் வித்தியாசம் இல்லை பெரும்பாலும் இருக்கிற டீச்சர்ஸ நாங்கள் சமமாக பகிர்ந்திருக்கிறோம் ஆனால் உங்களுக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் வந்து இடமாற்றம் வந்து இடமாற்ற சபைகளுக்குள்ளாக மேற்கொள்ளப்படுது தனிய நிலைய கண்காணிப்பாளரோ ஒரு தனிப்பட்ட அதிகாரி செய்ய தொழிற்சங்க பிரதிநிதிகளோட இடமாற்ற சபையில செய்யப்படுற இடமாற்றம் அதுல ஏதாவது கருத்து முரண்பாடுகள் இருந்தா மேல்முறையீட்டு சபைக்கு வருது மேல்முறையீட்டு சபையிலேயும் தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு அந்த ஓடரை கரியோட் பண்ணாத டீச்சர்ஸுக்கான டிஃபைன்ட் ஆக்ஷன் இல்லை அதனால் போக ஆண்டிக்கு விளையாட்டு படிப்பாளரால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இயலாம் அப்ப அதுக்கு என்ன தீர்வு எந்த ஒரு மொழி இருக்குமா இருந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை நடவடிக்கையை அமைச்சிக்கிட்ட எடுக்கலாம் உதாரணத்துக்கு நகரத்திலிருந்து சென்று உலகத்துக்கு ஆசிரியரை அனுப்ப ஏன் அனுப்ப முடியாது எனக்கும் அதுதான் கிரவு ஆனா விபுலானந்தா ஒரு அசி அதிவசதியான பாடசாலை அதுல இருந்து பொந்தோட்டம் மகா வித்யாலயம் ஒரு அதிவசதியான பாடசாலை அதே போல பிம்புலானந்தாளிலிருந்து இருந்து சம்படம் ரெண்டுமே வசதியான பாடங்கால் அங்க பத்து எட்டு வருஷத்துக்கு மேல வேலை செய்கிற ஒரு ஆசிரியரை உள்ள மாட்டத்துல இருக்க மாட்டம் செய்து மிகுதி கீர்மானம் கொடுத்தா பிறகு அந்த ஆசிரியை எப்படி நான் போக மாட்டோம் பண்ணி சொல்லி அடுத்த அக்ஷரம் வந்து டிபார்ட்மெண்ட் அடிச்சு அவையில் உண்டையும் ஏதோ ஓட்டத்துல இருக்கணும் பரண முறவுடர் அது பள்ளி கூட சம்மந்தமா அதெல்லாம் ஒரு ஆள் போடையில இருந்து ரெண்டு பேர் போட்டும் அவை வரையில ஆனா அவருக்கு இடத்துல இருக்கு அவருக்கு என்ன நடவடிக்கை அதனால தான் செய்யணும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க வராதாங்கல ஏதாவது செய்யணும்னு சொல்லி கல்வி அமைச்சோ அல்லது கல்வி துணைக்கிழமோ அவைகளுக்கு சப்போர்ட்டா இருந்தா நிச்சயமா நல்ல விஷயம் இந்த இதுல வந்து நாங்க எந்த ஒரு அரசியல் தொடர்பாடு அதுக்குள்ள இன்வால்வ் பண்ணாம இருந்தா सම වර්තமான ஆ නවා මෙසතු පරාසවාදේ මේ ශේෂ දියෝජන ண அනිර මோ . ප ්‍ර යාම. र परा मेंओ कैटड सन न हर में मे मेंता है स् विा न